என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவண்ணனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சொல்லி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல்வாஸ்துசாஸ்திரம். நீங்கள் வேல்வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் இருக்கக்கூடிய என்னுடைய தோழி கலை வந்து ஒரு 24,000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்கா. அதாவது அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் படிக்கிறவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். அவங்க வந்து ஆக்சுவலாக திருச்செந்தூர் முருகர் உண்டியலுக்கு போடுற காசு, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். இந்த காசை வாங்கிட்டு ஏமாத்துனீங்கன்னா வேலை பார்த்துருவார் முருகர், நான் இப்பயே சொல்லிட்டேன். அதனால் ஒரிஜினலாக உண்மையாக அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா நிச்சயமாக நான் கட்டி விட்றேன். அது வந்து என்னுடைய தோழி வந்து உயிர் தோழி, அவ கலையின்னு பேர். அவள் வந்து மலேசியாவில் இருக்கா. அவள் வந்து உண்டியலுக்கு தான் காசு போட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப நாளாக. நான் வந்து திருச்செந்தூர் ஒரு தடவை கூப்பிட்டு போனப்போ, நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி 3 வருஷம் முன்னாடி கூப்பிட்டு போனப்போ, இனிமேல் உண்டியில் பணம் போடாத, அது யாராவது ஒரு ஏழை படிக்கிற குழந்தைகள் கொடு, உன்னால் பிள்ளைங்க படித்து பாஸ் ஆனால் போன வருஷமாக அவள் கொடுத்தா, நான் வந்து வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் யாராவது தேவைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 73 39 124 224 7339124224 100% கால் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக சொல்லித்தரேன். அது உண்மையாலும் அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளாக இருக்கணும். ரெண்டாவது, தினமும் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது, அது ஒரு பெரிய மாற்றம். நிச்சயமாக அது சப்போர்ட் பண்ணுங்கள். 7339124224. அதே மாதிரி நீங்கள் வாஸ்துப்படி டிராயிங் வேணும், வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உலகத்தில் எந்த முனையில் இருந்தாலும் நான் டிராயிங் போட்டு தரேன். 7339124224. கார்த்திகை மாதத்தில் சிறப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக நேற்றே பேச வேண்டியது, ஆனால் இன்றைக்கி நான் மேங்களூர்லேருந்து பேசுகிறேன். மேங்களூரில் இன்றைக்கி தான் கார்த்திகை மாத பிறப்பு, இன்றைக்கி அமாவாசை, ரெண்டுமே சேர்ந்து வருது. கார்த்திகை மாதத்தின் சிறப்பையும் அந்த மாதத்தில் வணங்க வேண்டிய தெய்வங்களும். இப்போ கார்த்திகை மாதத்தை நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்ப்போம். ரெண்டாவது, நீங்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய போய் தான். கார்த்திகை மாதத்தில் ஏன் கார்த்திகை மாதம்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பொழியும் கார்காலமாகும். இப்போதான் கார்காலம் தொடங்குது. அதாவது காந்தால் பூக்கள் அதிக மலரும் மாதம். அதனால்தான் இம்மாதத்தின் பெயர் கார்த்திகை என பெயர் பெற்றது. ரெண்டாவது விஷயம், கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பம் மகிழ்ச்சி பொங்கும். ரெண்டாவது விஷயம், உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கணும் அப்படின்னா, அதாவது சிவலிங்கத்தில் வந்து நெய் அபிஷேகம் செய்து வில்வம் மறிக்கொழுந்து வச்சு மறிக்கொழுந்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மூணாவது, விருச்சக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் மன சேர்க்கை ஞாபகம் வச்சுங்க, உடல் சேர்க்கை, கர்ப்பத்தனம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. கர்ப்பதானம் ஆகியவற்றில் பிரச்சனைகள் நிச்சயமாக வராது. எனவே கார்த்திகை மாதத்திற்கு திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது இந்த மாதம் அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் திருமணம் பண்ணீங்கன்னா உடல் சேர்க்கை, மன சேர்க்கை, கர்ப்பம் தானம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிச்சயமா திருமணம் பண்ணிக்கலாம். கார்த்திகை நாலாவது விஷயம், கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலனை அடைவார். நீங்க கார்த்திகை மாசத்துல நீங்க சூரியன் வருவதற்கு முன்னாடி நீராடினீங்க அப்படின்னா எல்லா பலன்களும் உண்டு, நீராடிய பலன் உண்டு. அஞ்சாவது, விஷ்ணு பகவான் கார்த்திகை மாதத்தில் அதாவது புஷ்பங்களில் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களுடன் அடைய அரிய மோட்ச நிலையை அடைவார்கள். விஷ்ணுவுக்கு வந்து அதாவது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்பவருக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும், தேவர்களால் வழங்குவார்கள். ஆறாவது, கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவான் துளசி இலைகளால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கப்படும் ஒரு துளசி இலையாவது ஒரு அசுவமேதம் செய்த பலனை அடைகிறார்கள். அதாவது கார்த்திகை மாசத்துல துளசி இலையை அர்ச்சனை செய்ய போட்டீங்கன்னா ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணதுக்கு சமம்னு சொல்றாங்க. இதுதான் உண்மை. ஏழாவது, கார்த்திகை மாத விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான தோஷங்களை விடுவிக்கிறார்கள். கார்த்திகை மாதத்துல விளக்கை வந்து நீங்க வந்து அதாவது தோஷம் தானம் பண்றீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம். எட்டாவது விஷயம், கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலியவர்களை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்து வழிபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிசம், அதாவது மாமிசத்தை கைவிட்டால் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதாவது பத்ம புராணத்தில் கூறப்படுகிறது. இது வந்து யாருக்கு கூறுறாங்கன்னா பத்ம புராணத்தில் கூறுறாரு. 9, முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் உகந்தது. ஒன்று விசாக நட்சத்திரமும் மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரமும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவர் ஆகையால் விசாக நட்சத்திரமும் முருக கடவுளுக்கு உரியதாயிற்று. சிவபெருமானிலிருந்து தீப்பொறி தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகை முருகைக்குரிய நட்சத்திரமாயிற்று. அதனால கார்த்திகை வந்து முருகனுடைய நட்சத்திரம், விசாகமும் முருகனுடைய நட்சத்திரம். 10, கார்த்திகை திங்கள் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரமும் முருக வழிபாட்டிற்கே ஒன்றாகும். கார்த்திகை தீபத்தன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பான விஷயம். 11. கார்த்திகை பௌர்ணமிக்கு பூமிக்கு மிக அருகாமையில் சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதமாக பூமிக்கு மிகவும் அருகே வந்து இறைவனும் இறைவும் அருள் பாலிக்கிறாங்க. பூமியும் சந்திரனும் என்ன ஆகுது? பௌர்ணமி என்னைக்கு? கார்த்திகை பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கு. இதுதான் விஷயம் இயற்கையாகவே. 12. கார்த்திகை திருவோணம். கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதம் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் கூறுகிறது. இந்து மதம் கூறுதுப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்ல மாட்டேன், நான் நல்லா சாப்பிடுவேன், ஆனால் விரதம் இருக்கிறது எனக்கு சூட்டாகாது. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைத்து இல்லத்தில் இரு வேளைகளும் விளக்கேற்றுவது எல்லா மாங்கல்யங்களையும் தந்து வாழ்க்கையை ஒளியேற்றும். அதாவது கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் நிச்சயமாக தீபம் ஏற்றுங்க, உங்களுக்கு மாங்கல்யத்தில் பலம் ஏற்படும். நிச்சயமாக எல்லா விஷயமான தோஷங்களை போக்கி வேலை செய்யும். கார்த்திகை மாதத்தில் 14 தினமும் விளக்கேற்றி இயலாதவர்களுக்கு துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டும் கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். நிச்சயமா அதாவது 3 தினம் எதுன்னா விளக்கே ஏற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய 3 தினம் தீபம் ஏற்றணும். 15. கார்த்திகை மாதத்தில் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருவதால் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபு. ரெண்டாவது நாளாக வருவதை கொண்டாடுறது தான் மரபு. அதுக்கப்புறம் 16. கார்த்திகை முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சூப்பர் விஷயம் தான். முருகப்பெருமானே கார்த்திகை தான். அவருக்கு சந்தனம் வச்சு நீங்கள் வழிபட்டீங்க, அபிஷேகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதம் அறிந்து விற்பவர் தானம் அளித்தால் இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்ச்சியுடன் நிறைவேறும். 18. கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரி நீராடி ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தானம் பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் காவேரியில் போய் ஸ்நானம் பண்ணீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தானம் பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும். 19. கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு. 20. கார்த்திகையில் கிரிவலம் வரும்பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழை நனைந்தால் தேவர்களின் ஆசை கிட்டும். மழை நனைந்தால் சுபிட்சையா, செம்ம சுபிட்சையா. 21. திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களுடன் ரிஷிகளுடன் முனிகளுடன் வலம் வந்திருக்கிறார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோர் வலம் வந்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி வலம் வந்திருக்கிறார்கள். புராணங்கள் கூறுகிறது. நிச்சயமா நீங்க திருவண்ணாமலைக்கு போகலாம். 22. கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் வரும் துவாதசி அதாவது அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்து புராணம் சொல்கிறது. மகாவிஷ்ணு நெல்லி மாமரத்தில் தோன்றியது என்பதால் கார்த்திகையில் ஏகாதசி என்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில் பூஜை வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் உங்கள் வீடு துளசி மரத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறு இலையை பிச்சுட்டு கூடி பூஜை பண்ணலாம். இல்லை நெல்லிக்காய் வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணீங்க, ஒரு பெரிய மாற்றம். அதான் பூஜை செய்தால் துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். 23 கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகிறது. இதனால் அதாவது யம பயத்தை நீக்கும் உங்களுக்கு நிச்சயமாக பார்த்துங்க. கார்த்திகை மாதத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நரசிம்மருக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நல்ல விஷயம் சொல்கிறேன். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியுடன் கூடிய வரிய கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபட்டு அந்த நாளில் முருக சன்னதியில் தீபம் ஏற்றி சகல பாக்கியமும் பெறலாம். 25 கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமை அன்று திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் அன்னை குழல்வாய் மொழி அம்மையாரும் வழிபட்டு வந்தால் பாவங்கள் அழியும். 26 ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் இருந்திருப்பதால் கார்த்திகை கோபுரவாசல் அதாவது பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொர்க்கப்பானை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழுங்கள். அதாவது தீபம் ஏற்றுவாங்க, சொக்கப்பானை கொளுத்துவாங்க. 27 கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி திதி அன்று ஒட்டு செடி, அதாவது என்னது நாயுருவி வேரினை பறித்து வீட்டில் எடுத்து வந்தால் தனலாபம் கிடைக்கும். பௌர்ணமி திதி என்று ஒட்டி, அதாவது ஒட்டி செடி நாயுருவி அப்படின்னு சொல்லக்கூடிய செடியை வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா தனவரவு கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம், நம்ம புராணங்கள் சொல்லுது. 28 கார்த்திகை சோமவாரம் விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதத்தில் காவேரி நீராடி தீபம் தானம் செய்தால், அதாவது வெண்கல பாத்திரம் தானியம் பழம் தானம் செய்தால் செல்வம் சேரும். ஞாபகம் வச்சுங்க, உண்மைதான். கார்த்திகை புராணத்தில் கூறப்படும் அதாவது நோய் ஏழ்மை அகலும் கார்த்திகை மாதம் செய்யும் தானம் 2 மடங்கு பலன் உண்டு. கார்த்திகையில் அதிகாலை நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகி கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். நெல்லிக்கனியை வந்து நீங்கள் தானம் செஞ்சீங்க கார்த்திகை மாதத்துல உயர் பதவி கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் 30 ஆலயங்களை சுத்தம் செய்தால் அளவிற்குரிய பலனை கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் பகவத்கீதை படித்தால் மன அமைதி உண்டாகும். 31 தீப திருநாள் அன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை விலகும். ஞாபகம் வச்சுங்க. 32 கார்த்திகை மாத அதாவது துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் 1000 பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் கிடைக்கும் என்பார் மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களை அர்ச்சனை செய்துவிட்டால் தேவர்லோகம் பெறக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் நமக்கு. இந்த கார்த்திகை மாதத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா என் மாப்பிள்ளை அனுப்பிச்சிருக்கான், எவ்வளோ அனுப்பிச்சிருக்காங்க, டே அப்பா பயங்கரமாக அனுப்பிச்சு தள்ளி எடுத்துருக்கான். இதுவே 2 எபிசோடு படிக்கிற மாதிரி இருக்கு. உண்மையாக சொல்கிறேன், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கார்த்திகை மாத சிறப்புங்கிறது நல்ல விஷயம். கார்த்திகை மாதத்தில் என்ன செஞ்சீங்கன்னா என்ன பலன் கிடைக்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். நிச்சயம் இன்னும் அது 60 இருக்குது, நாளைக்கு பாதி வச்சுக்குவோம். அப்போ இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்கதி ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.